இன்னைக்கு விடுதலைக்காக போராடிய வீரமங்கை வேலுநாட்சியார் அவருடைய வாழ்க்கை வரலாறு அவர் ஆங்கில மேல் போர் தொடுத்த வரலாறு எல்லாத்தையும் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்ப்போம் வீரமங்கை வேலுநாச்சியார் அவர் வந்து செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி அவர்களுக்கும் சக்கந்தி முத்தாத்தால் நாச்சியார் அவர்களுக்கும் வந்துட்டு மகளாக வந்து பிறகு எல்லா அரசர்களுமே வந்துட்டு தன்னுடைய அரசவைய அலங்கரிக்கிறதுக்காக வேண்டி ஆண் குழந்தைகள் தான் பத்துக்கணும்னு நினைப்பாங்க ஆனா பெண் குழந்தையா பிறந்ததுனால பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ட்டு செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதி அவர்கள் வந்துட்டு அவங்களுடைய மகளான நாச்சியார் அவர்களுக்கு வந்துட்டு போர் பயிற்சி எல்லாத்தையும் வந்துட்டு வேலுநாச்சியார் அவர்களுக்கு வந்துட்டு கற்றுக் கொடுக்குறாங்க அதில் வந்துட்டு வளரி குதிரையேற்றம் யானை ஏற்றம் வில்லம்பு அப்படின்னு பல வகையான போர் வித்திகளையும் வந்துட்டு வேலுநாட்சியார்களுக்கு வந்துட்டு கற்றுக் கொடுக்குறாங்க வேலுநாச்சியார் அவர்களுக்கு தந்தை வந்துட்டு வேலு நாச்சியார்க்கு வந்துட்டு ஒரு வீரம் மிகுந்த அரசனை தான் வந்துட்டு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அப்பங்களாம் வந்துட்டு முத்து ஒடுக தேவர் வந்துட்டு அவர் வந்து அவருக்கு பிடிச்சி போயிருது அதனால தான் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வேலுநாச்சியர் வந்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறில் வந்துட்டு முத்து ஒடுகநாத தேவர் அவர்களுக்கு வந்துட்டு வேலுநாச்சியவர் வந்துட்டு திருமணம் செய்து வைக்கிறாங்க செய்து அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு மாசம் தேதி அதாவது முத்து ஒழுகுநாத தேவர் அவர்கள் வந்து கொள்ளப்படுகிறார் எதற்காக கொள்ளப்படுகிறார் என்றால் முத்து ஒழுகுநாத தேவர் அவருடைய ஆட்சி காலத்தில் வந்து சிவகங்கை வந்து சீரும் செழிப்பாகவும் விவசாயமும் நல்லா வளமும் பெற்று முத்து ஒடுகுநாத தவிரவர்களால் வந்துட்டு செழிப்பாக வந்துக்கிட்டு இருந்துச்சு சிவங்க அதை பார்த்தா ஆர்காட் நவாப் வந்துட்டு கும்பினி அவர்கிட்ட வந்துட்டு சிவகங்கையில் வந்துட்டு வரி வசூல் பண்ணணும் அப்படின்னு ஆர்காட் நவாப் வந்துட்டு ஒரு தன்னுடைய சிறிய படையை வந்துட்டு அங்கே வந்துட்டு அனுப்புறாரு அனுப்புனா அவங்களும் வந்துட்டு முத்து ஒடுகுநாத தவிர போயிட்டு நவாப் அவர்கள் வந்துட்டு உங்களை வந்துட்டு கப்பம் கட்ட சொல்கிறார்கள் அப்படின்னு வந்துட்டு அவங்களும் வந்துட்டு அந்த ஒற்றர்களும் வந்துட்டு கூறுறாங்க கூறுனா முத்துவடுகநாதர் வந்துட்டு நவாப்புங்கிறது முதல்ல யாரு அவருக்கு எதுக்கு நாங்கள் வரி கட்டணும் அவர் வந்து இந்த நான் எங்களுடைய சிவகங்கை சீமைக்கு வந்துட்டு என்ன நன்மை செஞ்சு கொடுக்கிறார் அவருக்கு எதுக்கு நாங்கள் கப்பம் கட்டணும் சல்லி பைசா கூட கட்ட முடியாது அப்படின்னு முத்துவடுகநாதர் வந்துட்டு கூறி அனுப்பிவிட்டாரு கூறி அனுப்ப பத்தாவது நாளே வந்துட்டு கும்னியார் படையோடு வந்துட்டு நவாப் படைகளும் வந்துட்டு போர் தொடுக்குது அந்த போரில் வந்துட்டு முத்துவடுகநாதர் வந்துட்டு கொலை செய்யப்படுகிறார் கொலை செய்யப்பட்டால் அப்புறம் வந்துட்டு வேலுநாட்சியர் அவர்கள் வந்துட்டு ஆங்கிலேயர்கள் வந்துட்டு கிழக்கிந்திய கம்பெனி கம்மியாக வந்துட்டு போரிட்டு அவங்களை பழி வாங்கணும் அப்படின்னு குறிக்கிறாங்க உடனே வந்துட்டு தாண்டவராய அவர்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டு அவர்களுக்குரிய அவர்களை எதிர்க்கறதுக்குரிய நேரம் கிடையாது அதுக்குரிய காலம் வரும்போது அவங்களை எதிர்க்கலாம் அப்படின்னு தாண்டவராய பிள்ளை குறவும் கூறவும் வேலுநாச்சியார் தாண்டவராய பிள்ளை மருது சகோதரர்கள் அப்புறம் குயிலி இவங்க எல்லாருமே வந்துட்டு திண்டுக்கல் பக்கம் இருக்கிற விருப்பாட்சிங்கிற ஏரியாவுக்கு தப்பிச்சு போயிடுறாங்க ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி வந்துட்டு வேலுநாச்சியார் அவர்கள் வந்துட்டு அவர் தளபதிகளோட வந்துட்டு தன்னோட சொந்த ராஜ்ஜியமான சிவங்கச்சியை விட்டு வெளியே போயிடுறாங்க போனால் அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் வந்துட்டு அங்க உள்ள மக்கள்களை வந்துட்டு ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க கப்பம் கட்ட சொல்றாங்க அப்படின்னு சில காலங்கள் வந்துட்டு போகுது வேலுநாச்சியார் அவர்கள் வந்துட்டு ஹைதர் அலி அவங்களுடைய உதவியை வந்துட்டு நாடுறாரு ஹைதர் அலி அவங்க வந்துட்டு உதவி நாடும் போது ஆரம்பத்தில் வந்துட்டு மறுத்த அவர் வந்துட்டு வே மதுசவர் வந்துட்டு வேலுநாச்சியருடைய அம்சத்தை பற்றியும் அவங்களுடைய அரசவை பற்றி எல்லாம் கூறினதுக்கப்புறம் ஹைதர் அலி வந்துட்டு சரி அப்படின்னு ஒப்புக்கொண்டார் ஆனால் ஹைதர் அலி என்ன சொல்றாருன்னா இப்போ போத்திருக்க வேணா அதுக்குரிய காலங்கள் வரும் அப்படிங்கிற வந்துட்டு ஆங்கிலேயங்களை வந்துட்டு தொடுக்கலாம் அப்படின்னு ஹைதரளி அவர்களும் வந்துட்டு சொல்கிறாங்க அதை ஏற்றுக்கொண்டாங்க வேலுநாட்சியர் அவர்கள் அதுக்கப்புறம் தாண்டவராய பிள்ளை அவர் வந்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு வந்துட்டு வந்துட்டு இறந்து போயிடுறாங்க இருந்தாலும் மருது சகோதரர்களும் அப்புறம் புயலி அவங்களும் வந்துட்டு அவர்களுக்கு வந்துட்டு ஒரு பக்க வளமாகவே அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்துட்டு சிவகங்கை சிமியை மறுபடியும் மீட்டெடுக்கணும் அப்படிங்கன்னு இதுதான் சரியான தக்க தரணும் அப்படின்னு வேலுநாச்சி அவர்கள் கூறவும் மருசாவரும் சரி போட்டுருக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு திண்டுக்கல்லிருந்து ஆரம்பிக்கிறாங்க ஹைதர் அலி அவங்களுடைய படையோடு வந்துட்டு ஐயாயிரம் படைகள் போர் படை வீரர்களும் ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள் அப்புறம் பன்னிரெண்டு பீரங்கி இதோட வேலுநாச்சவர் வந்துட்டு இங்கே திண்டி இந்த திண்டுக்கல்ல இருந்துட்டு சிவகங்கை சேமி நோக்கி போறாங்க போகும்போது இந்த போறது தெரிஞ்ச மல்லாரி ராவ் அப்படிங்கறவர் வந்துட்டு திருப்பவனத்தில் வந்து மருது வந்துட்டு வந்துட்டு மல்லாரி ராவ் வந்து ஆங்கிலேயர் சப்போர்ட்டாக ஆகும் அவர் வந்துட்டு அவரை வந்துட்டு வளரியால் வந்துட்டு கொலை செய்ய அங்க இருந்து வண்டியூர் வழியாக போய் வண்டி போய் கொஞ்ச நாள் தங்கிட்டு சிலைமான் வழியாக வந்துட்டு போகலான் நிறையா இருக்கும்போது சிலைமான்ல வந்துட்டு மல்லாரி ராவோடைய அண்ணன் வந்துட்டு ரெங்கா ராவ் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய தம்பியை வந்துட்டு கொலை செய்வதற்காக வந்துட்டு அவரும் வந்துட்டு போகிறார் சண்டைக்கு வரும்போது சின்னமுறைவர்கள் வந்துட்டு இப்போதைக்கு போர் வேண்டாம் அப்படின்னு எடுத்து கூறினார் இருந்தாலும் வந்துட்டு ரங்காராவ் வந்துட்டு அதை ஏற்றுக்கனால ரெங்காராவ் அவர்களும் வந்துட்டு கொலை செய்ய போடுறாரு அதுக்கப்புறம் அங்கேருந்து மதுரை போகும்போது கர்னல் அவர்களும் வந்துட்டு வேலுநாச்சியார் படையில வந்துட்டு போரிடுறாங்க போரிடும் போது வேலுநாட்சிய போர் படை தகுதிகள் வந்துட்டு பதினெட்டு பீரங்கியோடு வந்ததுனால கர்ணால் அவர் வந்துட்டு பயந்து ஓடிடுறாரு அவரும் வந்துட்டு படையில தோத்துறாரு அந்த மதுரையிலிருந்து மானாமதுரை நோக்கி வராங்க மானாமதுரையில் வந்துட்டு போர் பயிற்சியே தெரியாத மக்கள்களும் வந்துட்டு வேலுநாச்சியார் அவர்களுக்கு வந்துட்டு உறுதுணையா இருந்து போடுறாங்க அங்க வந்துட்டு மானாமுது வந்துட்டு பான்சோர் அவர்கள் வந்துட்டு படையிருக்கார் இந்த பான்சோர்ங்கிறவர் தான் வந்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி வந்துட்டு முத்து ஒடுக தேவரை வந்துட்டு கொலை செய்வார் அந்த முத்து ஒடுக கொலை செய்த பான்சோர் அவர்களை வந்துட்டு அந்த போரில் வெற்றி பெற்று மறுபடியும் போயிட்டு மக்களுடைய கரகோசங்கள் கரகோசத்துலேயும் ஓசை போய் மரு வந்துட்டு வேலுநாச்சியில் வந்துட்டு யானை ஏற்றத்தில் உட்கார வச்சுட்டு இவங்க படைத்தளபதியாக போய் மறுபடியும் சிவகங்கை வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல வந்துட்டு பிடிக்கிறாங்க எட்டு வருடம் தவா இருந்து மறுபடியும் தன்னுடைய நாட்டை மீட்டெடுத்த ஒரே தலைவர்னா தலைவி வேலுநாச்சியார் அவர்கள் தான் அந்த காலத்தில் வந்துட்டு கணவன் இறந்துட்டா வந்துட்டு மனைவியும் வந்துட்டு உடன்கட்டை ஏறணும்னு சொல்லுவாங்க ஆனால் அந்த உடன்கட்டை ஏற பழக்கத்தை வந்துட்டு உடைத்தவர் தான் வேளாட்சி அவர்கள் வேளாட்சி அவர்கள் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல வந்துட்டு மீண்டும் அரியணை ஏறுறாங்க அரியணதுக்கு அப்புறம் அவங்க வந்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு வரைக்கும் தொண்ணூறுல வந்துட்டு தன்னுடைய மகளான வெள்ளாரி அவங்கள வந்துட்டு பதவியேற்க வைக்கிறாங்க ஏன்னா அவங்களுடைய வயது வந்துட்டு முதிர்ந்தது நாள் ஐம்பது வயது ஆனதுக்கப்புறம் அவங்களுடைய மகளை வந்துட்டு பதவி ஏற்க வைக்கிறாங்க பதவி ஏற்க வச்சா அவங்களுக்கு உறுதுணையாக வந்துட்டு மரு சகோதரர்களையும் வந்துட்டு தளபதியாக வந்துட்டு நியமித்து ஆட்சி நடத்திக்கிட்டே வராங்க வேலுணாட்சியாளர்கள் வந்துட்டு டிசம்பர் இருபத்தி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்துட்டு மறைஞ்சிடுறாங்க இதுதான் வந்துட்டு வேலுநாச்சி அவருடைய வாழ்க்கை வரலாறு வேலுநாச்சி அவர்களுக்கு வந்துட்டு ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வந்துட்டு வேலுநாச்சி நினைவாக வந்துட்டு சூரங்குளம் அப்படிங்கிற கிராமத்தில் வந்துட்டு ஒரு மணிமண்டபத்தை திறந்திருக்கிறார் இது வந்துட்டு பெண்களுடைய வீரத்தையும் வேகத்தையும் நாட்டுக்காக போராடின நினைவுறணும் அப்படிங்கிற தான் வந்துட்டு அவர்களுக்கு வந்துட்டு ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு மணிமண்டபம் வந்துட்டு கட்டி கொடுத்தாங்க சுதந்திரத்துக்காக ஆண்கள் இல்லாமல் பெண்களும் போராடினார்கள் அப்படிங்கிறத வந்துட்டு வெளிப்படுத்தணும் எல்லாருக்கும் வந்துட்டு ஜான்சிராணி லட்சுமிபாய் ஜான்சி ராணி தான் முதல்ல வந்துட்டு இந்திய சுதந்திரத்துக்காக வந்துட்டு போராடினாங்க அப்படின்னு வந்துட்டு புத்தகத்துல வந்துட்டு நிறைய பேர் படிச்சிருப்பீங்க ஆனா அதுக்கு முன்பாகவே வந்துட்டு நூறு வருடங்களுக்கு முன்பாகவே வேலுநாச்சியார் அவர்கள் வந்துட்டு சுதந்திரத்துக்காக வந்துட்டு போராடினாங்க அப்படிங்கிறது வந்துட்டு வரலாறு இது வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து ஆரம்பகரத்துல தெரியாமல் இருந்துச்சு இப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்பா எல்லாருக்கும் வந்துட்டு அந்த வரலாறும் வந்துட்டு தெரிஞ்சிச்சு அதுபோல உடன்கட்டை ஏறுதல் இந்த உடன்கட்டை ஏறுதல் வந்துட்டு ஆரம்ப காலத்தில் வந்துட்டு கணவன் இறந்த உடனே வந்துட்டு மனைவியும் வந்துட்டு உடன்கட்டை ஏறணும் அப்படிங்கிற பழக்கங்களும் இருந்துச்சு அதை வந்துட்டு தான் வந்துட்டு அன்னை வேலுநாச்சியாரர்கள் இது போன்று வேலுநாச்சியர்களுடைய புகழ்கள் வந்துட்டு இன்னும் நிறைய இருக்குது வந்துட்டு சிறிய தொகுப்பு மூணு தான் நம்மளுடைய இது வந்துட்டு பதிவு நன்றி வணக்கம்